ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் 12. யார் பிரியமானவன்? ஆதாரம் சைதன்ய சரிதாமிர்தம், ஆச்சாரியர்களின் வாழ்க்கை குறிப்புகள். பக்தன் ஒருவரால் யாரும் சஞ்சலமடைவதில்லை. இத்தகைய பக்தன் பகவானுக்கு மிகவும் பிரியமானவன். பொதுவாக பக்தனானவன் சைதன்ய மகாபிரபு கூறுவது போல் தனம், ஜனம், சுந்தரி இவற்றில் ஈடுபாடு இல்லாதவன். அதாவது உலக விஷயங்களில் அவன் யாருடனும் போட்டி போடுவதில்லை. அதனால் அவனால் யாரும் சஞ்சலம் அடைவதும் இல்லை. சைதன்ய மகாபிரபுவின் 6 முக்கிய சீடர்களில் ஒருவரான சனாதன கோஸ்வாமி இத்தகைய அரிய பக்தர் ஆவார். அவர் வங்காளத்தை ஆண்ட முகம்மதிய மன்னனின் தலைமை அமைச்சராக இருந்து ஏராளமான செல்வங்களுக்கு அதிபதியாக இருந்தார். ஆனால் அவர் பக்தரின் நிலையை எடுத்தவுடன் தன்னுடைய சொத்துக்களில் பாதியை கிருஷ்ண உணர்வு செயல்களுக்கும், கால் பகுதியை உற்றார் உறவினர்களுக்கும், மீதி கால் பகுதியை சைதன்ய மகாபிரபுவிடம் தான் சரணடைய தன்னை சிறையில் இருந்து விடுவித்த காவலாளிகளுக்கும் அளித்து முற்றிலும் அவர் சேகரித்த செல்வத்திலிருந்து விடுபட்டார். ஆனாலும் இதற்கப்பாலும் தனக்கு துணையாக அழைத்து வந்த உதவியாளன் ஒருவன் 8 தங்க காசுகளை ஒளித்து எடுத்து உடன் வர, அதை அறிந்த அவர்கள் தங்கியிருந்த வழிப்பாதை விடுதி உரிமையாளன் அவர்களை கொன்று அந்த 8 தங்க நாணயங்களையும் எடுக்க விரும்பினான். ஆனால் சனாதன கோஸ்வாமியால் கவரப்பட்ட விடுதி உரிமையாளன் தான் நினைத்ததை அவரிடம் கூற உடனே தங்க நாணயங்களால் வந்த துன்பத்தை உணர்ந்த அவர் உடனே தன் உதவியாளனை அழைத்து அவனிடம் இருந்த தங்க நாணயங்களை விடுதி உரிமையாளனிடம் கொடுத்துவிட கூறினார். அதற்கு பதிலாக அவ்விடுதி உரிமையாளனிடம் தன்னை அந்த பயங்கரமான காட்டை தாண்டிவிட உதவுமாறு கூறினார். அப்பொழுதும் உண்மையற்ற உதவியாளன் 6 தங்க நாணயங்களை மட்டும் விடுதி உரிமையாளனிடம் கொடுக்க சனாதன கோஸ்வாமி உதவியாளனிடம் மீதி 2 நாணயங்களை எடுத்துக்கொண்டு ஊர் திரும்ப கூறினார். இவ்வாறாக உலக ஐஸ்வர்யங்கள், அதாவது தனத்தால் உலக மக்கள் சஞ்சலம் அடைவதை உணர்ந்த சனாதன கோஸ்வாமி முதலில் தான் சேர்த்து வைத்திருந்த சொத்துக்களிலிருந்து விடுபட்டார். கிருஷ்ணர் பகவத்கீதை 12.15 கூறுகிறார், யஸ்மான்னோத்விஜதே லோகோ லோகான்னோத்விஜதே சய ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைர் முக்தோ யஷ சமே பிரிய.
யாரால் மக்கள் சஞ்சலம் அடைவதில்லையோ, மக்களால் யார் சஞ்சலம் அடைவதில்லையோ, இன்ப துன்பம் பயம் கவலை இவற்றில் யார் சமநிலையில் இருக்கின்றாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர். இவ்வாறு சனாதன கோஸ்வாமி தன்னிடமிருந்த செல்வத்தை துறந்தார். ஆனாலும் சனாதன கோஸ்வாமி காட்டை தாண்டி சைதன்ய மகாபிரபுவை நாடி காசி செல்லும் வழியில் உறவினர் கொடுத்த உயர்வான கம்பள போர்வை ஒன்றை மட்டும் விடாது தொடர்ந்து காசி வரை கொண்டு சென்றார். ஆனால் சைதன்ய மகாபிரபுவின் மறைமுகமான அறிவுரையால் அக்கம்பளத்தின் மீது தான் கொண்டிருந்த பற்றுதலை உணர்ந்த அவர் கங்கை கரையோரம் அமர்ந்திருந்த பிச்சைக்காரன் ஒருவனிடமிருந்த கிழிந்த கம்பளத்தை தனது புதிய கம்பளத்திற்கு மாற்றாக பெற்றுக்கொண்டார். இவ்வாறாக இரண்டாவதாக தன்னுடைய ஆடை அலங்காரங்களில் உள்ள வசதிகளையும் முற்றிலும் துறந்தார். இதன் மூலம் அவற்றின் மேல் விருப்பமுடைய உலக மக்களின் சஞ்சலத்திலிருந்து விடுபட்டார். இத்தகைய உயர் பக்குவத்தை அடைந்த இவர் இறுதியில் விருந்தாவனத்தை அடைந்த போது தன்னிடம் இருந்த சிந்தாமணி கல்லையும் ஆன்மீக வாழ்விற்கு எந்தவித பயனும் அது அளிக்காது என்பதை உணர்ந்து குப்பை மேட்டில் எறிந்தார். அதனால் அதை நாடி வந்த முரடனின் சஞ்சலத்திற்கு ஆளாகாமல் தப்பித்தார். மாறாக அம்முரடனையும் அறிவுரை கூறி அச்சஞ்சலத்திலிருந்து விடுவித்து பக்தனாக்கினார். இத்தகைய உலக விஷயங்களில் பற்றில்லாத பக்தன் பகவான் மேல் தூய பக்தியுடன் இருப்பதால் அவன் பகவானுக்கு மிகவும் பிரியமானவன் ஆகிறான். இவ்வாறே பகவானின் பக்தன் தன்னை பின்பற்றும் வெறும் கூட்டத்தையும் விரும்புவதில்லை. லோகநாத் கோஸ்வாமி கௌடிய பரம்பரையின் மிகப்பெரிய ஆச்சாரியர். ஆனால் அவரோ தன்னை பின்பற்றும் கூட்டத்தை விரும்புவதில்லை. சீடராக யாரையும் ஏற்கவில்லை. நரோத்தம தாச தாகூர் மட்டும் அவருடைய உயர்ந்த சேவையாலும் பக்தியாலும் அவருடைய ஒரே சீடரானார். அவ்வாறு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரும் கௌரகிஷோர தாசா பாபாஜியின் ஒரே சீடரானார். உண்மையான பக்தர்கள் தங்களுக்கென்று தனி கூட்டத்தை உருவாக்குவதில்லை. அனைவரையும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்துவதிலேயே அவர்களின் கவனமும் முயற்சியும் இருக்கும். இவ்வாறாக அவர்கள் உலக மக்களின் போட்டிக்கும் பொறாமைக்கும் ஆளாவதில்லை. தனம், ஜனம், சுந்தரி இவைகளை ஒதுக்கி எந்நிலையிலும் எத்தனை ஜன்மங்கள் எடுத்தாலும் பகவானின் தூய பக்தியை மட்டுமே நாடி நிற்கும் பக்தர்கள் எவ்வகையிலும் மற்றவர்களின் சஞ்சலத்திற்கு காரணமாய் இருப்பதில்லை. இவ்வாறு பகவானின் பக்தர்கள் ஆன்மீக வாழ்விற்கு தடையான பெண்களின் சகவாசத்தையும் துளியேனும் விரும்புவதில்லை. நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஆவார். இவ்வாறாக உலக வாழ்வில் மக்கள் விரும்பி போராடும் தனம், ஜனம், சுந்தரி இவைகளை ஒதுக்கி எந்நிலையிலும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பகவானின் தூய பக்தியை மட்டுமே நாடி நிற்கும் பக்தர்கள் எவ்வகையிலும் மற்றவர்களின் சஞ்சலத்திற்கு காரணமாய் இருப்பதில்லை. இக்கருத்தையே பகவத்கீதை 12.15 பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யாரால் மக்கள் சஞ்சலம் அடைவதில்லையோ, மக்களால் யார் சஞ்சலம் அடைவதில்லையோ, இன்ப துன்பம் பயம் கவலை இவற்றில் யார் சமநிலையில் இருக்கின்றாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர் என்று குறிப்பிடுகிறார். பகவத்கீதையின் சிறப்பு அம்சங்கள்.
பகவத்கீதையின் 700 பதங்களும் அடங்கிய முழு பதிப்பு. பகவத்கீதையை எளிதாக புரியும் வண்ணம் அழகிய விளக்கப்படங்களுடன் அமைந்துள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியபடி உள்ளது உள்ளபடி எவ்வித கலப்பமும் இன்றி உள்ளது. அதிகாரப்பூர்வமான குருசீட பரம்பரையில் வந்த 32வது ஆச்சாரியரான தெய்வ திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களினால் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதமும் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் கூறப்பட்ட பின் ஒவ்வொரு பதத்திற்கும் வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தமும் எளிய மொழிபெயர்ப்பும் தெளிவான விளக்க உரையும் அளிக்கப்பட்டுள்ளது. விளக்க உரைகளில் 40க்கும் மேற்பட்ட வேதங்கள், உபனிஷத்துக்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள் ஆகியவற்றிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட மேலை நாட்டு பல்கலைக்கழகங்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உருது, அராபிக் உட்பட 56க்கும் மேற்பட்ட உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. உலகம் முழுவதும் 7 கோடிகளுக்கும் மேல் விநியோகிக்கப்பட்டு பெரும்பாலான மக்களை சென்றடைந்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக இப்புத்தக விநியோகம் மூலம் பெறப்படும் நன்கொடையானது மக்கள் அனைவரின் நலன் கருதி பகவத்கீதையின் ஞானத்தை பரப்புவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. கதையாக கீதை எனும் இந்நூல் கதைகள் மூலமாக பகவத்கீதைக்கு ஓர் இணைப்பு. இந்நூலின் நோக்கம் பகவத்கீதையின் கருத்துக்களை எளிமையான கதைகள் மூலம் எடுத்துரைப்பதே ஆகும். கீதையை படிப்பதற்கு சிரமப்படுபவர்களுக்கும் கீதை என்றால் மிகவும் கஷ்டமானது என்று எண்ணுபவர்களுக்கும் இச்சிறிய நூல் பகவத்கீதையின் முழு புத்தகத்தையும் படிப்பதற்கு ஒரு இணைப்பு புத்தகமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பகவத்கீதையின் மூலம் தங்கள் வாழ்வை நெறிப்படுத்த விரும்புபவர்களை இஸ்கான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறது. ஹரே கிருஷ்ணா. இந்நூல் இத்துடன் முடிவடைந்து விட்டது. இனி அடுத்த பதிவில் வேறொரு புத்தகத்தை வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.